தம்பி உதயநிதியை நான் இப்போ பார்த்தேன், எதிரில் பார்த்தேன். யார் அப்பா வீட்டு காரு இத்தனை போகுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு முதலமைச்சருக்கு பின்னால் போகிற பந்தாவோ விட அவர் ஒரு அமைச்சர் தான். மற்ற அமைச்சர்கள் இப்படி போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆக என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முதலமைச்சர் இங்கே வந்து பதினெட்டாம் தேதி மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி கொண்டு இருக்கிறது. மக்களோடு நான் இருக்கிறேன்னு கோயம்புத்தூரில் இருக்காரு, அப்புறம் டெல்லிக்கு போயிட்டாரு. ஆக இது மிக தவறான ஒரு க ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. மக்களை அவர்கள் இன்னும் பாதுகாத்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. மத்திய அரசு கொடுக்காம நான் சொல்லலை. மத்திய அரசு உடனே ஆயிரம் கோடி ரூபாய் கிட்ட அவசர கால நிவாரணமாக கொடுத்துருக்காங்க. ஆக நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு என்று ஒரு சுயசார்பான மாநிலம் கிடையாதா? இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து நாங்கள் வந்து முப்பது இருபது சென்டிமீட்டர்னு சொன்னால் நாங்கள் இருபது சென்டிமீட்டர் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் தான் எங்களுக்கு தெரியாது, அது வானிலை அறிக்கை மேலே. அதே மாதிரி நாங்கள் வந்து மத்திய அரசு கொடுத்தாதான் நாங்கள் செய்வோம், இல்லைன்னா எங்களுக்கு அப்புறம் எதுக்குங்க மாநில அரசு? நாங்கள் தான் சொல்லுவேங்க. ஏன்னா நான் மத்திய அரசோட ஒரு பிரதிநிதி தான். அதனால் அதிலெல்லாம் நான் சொல்கிற எந்த வித தயக்கமும் நான் காண்பிக்க மாட்டேன். இன்றைக்கி என்னொன்று, பாஜகவோட செய்தி தொடர்பாளர் நான் கிடையாது, நான் மக்களோட செய்தி தொடர்பாளர்.
நீங்க பேரிடர் பகுதியை பார்த்துட்டீங்க, நீங்க பார்த்துட்டீங்க, எல்லாமே பெரிய அளவுல பாதிப்பு உண்டாயிருக்கு.
மக்கள் எந்த அளவுக்குன்னா, ஆமாம்,
இதை நீங்க யார்கிட்ட எப்படி சொல்லுவீங்க?
எப்படி சொல்லணுமோ, அதாவது உதயநிதி சொல்கிற மாதிரி எங்கே யார்கிட்ட எப்படி பேசணும்னு நான் பேச மாட்டேன். நான் யார்கிட்ட எப்படி சொல்லுவோமோ அப்படி சொல்லுவேன். நான் நான் அப்படி சொல்லி மக்களுக்கு இன்னைக்கு வந்து ஏரலில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பெரிய பேரிடர், பெரிய பேரிடர்.
மற்ற இடங்களில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில இடங்களில் பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு பால் பவுடர் இல்லை. ஏரலில் என்ன தெரியுமா சொன்னாங்க, நாங்கள் நிவாரணப் பொருளை கேட்கிறோம், ஆனால் அங்கே வந்து கவுன்சிலர் ஸ்கூல் மூலமாக மக்கள் பிரதிநிதி மூலமாக கொடுக்க மாட்டேன்றாங்க, அவங்க கட்சிக்காரங்க மூலமாக அடைச்சி வச்சுருக்காங்க. இப்போ என் கூட வாங்க, அவங்க கட்சிக்காரர்கள் வீட்டை திறக்கிற எல்லா நிவாரணப் பொருளும் அங்கே இருக்குன்னு யார் சொல்கிறா? பொதுமக்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை. ஆக இதே மாதிரி பாராபட்சமாக நீங்கள் நடந்திருக்கிறீர்கள். இதில் சேகர் பாபுக்கு இப்போ என்ன பிரச்சனை வந்தது? நான் என் ஊர் என் ஊர் பாதிக்கப்பட்டிருக்குது, நான் வரேன். சேகர் பாபுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். அவருக்கு இப்போ ஏன் பதறாருன்னு நான் கேட்குறேன். ஏன் பதறாங்க இப்போ? செய்தி தொடர்பாளர்னா நான் மக்களோட செய்தி தொடர்பாளர் தாங்க, மக்களோட மக்களோட தொடர்புடையவள் நான், செய்தி தொடர்பாளர் தான். அதனால நீங்க ஒன்றும் பதட்டப்படவே வேண்டாம், ஒரு பிரச்சனை இல்லை. மாதிரி இப்பவே என்ன தோக்கடிக்கிறத பத்தி நீங்க பேசுறீங்கன்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு ஓட்டு தேர்தலை தவிர வேற எதுவும் யோசனை பண்ண தெரியாதா? நான் நேரடியாக குற்றம் சாட்டுறேன்.
மேடம், நீங்களே ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப துயரமா பாதிப்பு நின்றுட்டு இருக்கு.